Welcome to Paramis Kitchen. இன்றைக்கி பீர்க்கங்காய் தோல் வந்து துவையல் செய்துட்டு பீர்க்கங்காய் பொரியல் பண்ணலாம். பீர்க்கங்காய் தோல் எடுத்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்ப பெருசாக நம்ம அப்படியே சீவிட்டு போட்டு வதக்கணும், வதக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஃபேன் வச்சுருக்கேன். ஃபேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே உளுத்தம் பருப்பு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் பொ பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இது இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கு இந்த துவையல் நல்லாயிருக்கும். தோல் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இது மாதிரி செய்து செய்துக்கலாம். பூண்டு ஒரு மூணு பல் பூண்டு, காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு நல்லா சேர்த்து வதக்கிட்டு பீர்க்கங்காய் தோல் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த தோலை சேர்த்துட்டு தேங்காய் ஒரு ரெண்டு பீஸ் தேங்காய் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி புதினா கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வதக்கிக்கலாம். எல்லாத்தையும் வதக்கிக்கின்னு பெருங்காயம் கொஞ்சம், சின்ன எலுமிச்சை கொஞ்சமாக சின்ன எலுமிச்சை பழம் புளி எடுத்து சேர்த்து இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த கலர் பச்சை கலர் மாறாமல் வதக்கி எடுத்துக்கு வாரணும் மட்டும் நம்ம மிக்சி ஜாரில் தேவையான உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சின்ன சைஸ் புளி நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். நம்ம கரைச்சிவிடும், நம்ம அரைக்க சொல்லிட்டு தனியாக அரைச்சி கரைச்சிவிடும் தே சேர்த்துக்கலாம். மருந்து நல்லா இந்த கலர் வந்தோடனே நல்லா வதங்கி வச்சு எடுத்து ஆற வச்சுட்டு அப்புறம் மிக்சி ஜாரில் அரைச்சிக்கலாங்க. உள்ளே இருக்கிற நம்ம தோல் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி துவையல் அரைச்சிக்கலாம். இல்லை சட்னியோட தண்ணியாக சட்னியோட அரைச்சிக்கலாம். நல்லா ஆறி வச்சு மிக்சி ஜாரில் இப்போ நான் மிக்சி ஜாரில் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கின்னு இப்போ தாளிச்சிக்கலாங்க. அதே ஃபேனில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் நம்ம டேபிள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு அரை ஸ்பூன், கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டு, கடுகு பொரிஞ்சோன்னா கறிவேப்பிலை போட்டு அந்த அரைச்சி வச்சுக்கிற துவையல் அதில் போட்டு நம்ம கொஞ்சம் ஒரு வதக்கு வதக்கலாங்க. வதக்கி எடுத்தாச்சு. கொஞ்சம் பீரக்காய் துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு மேலே ஒரு தாளிப்பு, கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கறிவேப்பிலை போட்டு கொஞ்சம் தாளித்து மேலே போட்டுக்கலாங்க.
பீர்க்கங்காய் பொரியல் செய்கிறது இப்போ எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இல்லை ஃபேன் கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சோன்னே கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுத்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து கோல்டன் கலர் வர வரலும் வறுத்து வறுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு செருப்பு நல்லா சுவந்த பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கணும். வெங்காயம் போட்டு சேர்த்து வதக்கிட்டு காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை. இது பச்சை மிளகா சேர்க்குறத விட காஞ்ச மிளகா சேர்த்தோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பொரியலுக்கு. மூணு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. பெ பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வெங்காயங்கள்லாம் நல்லா வதங்கியாச்சு. பீர்க்கங்காய் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கலாம் பீர்க்கங்காய் அதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு தண்ணி கொஞ்சம் லேசாக தெளிச்சிக்கலாங்க. ஏன்னா பீர்க்கங்காயில் தண்ணி நீர் காயுது, அதனால் தண்ணி அதிலே வதங்க வதங்க தண்ணி வரும். அதில் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கிளறிட்டு ரெண்டு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. ரொம்ப நேரம் வேகாது, சின்ன நீர் காயின்றாலும் சீக்கிரமாக வந்துடும். ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும். நல்லா வதங்கி பீர்க்கங்காய் நல்லா வெந்தாச்சு. நான் துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவலும் சேர்த்துக்கலாம், பிறகு இந்த துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் துருவல் சேர்க்கல, துவரம் பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்து தண்ணிலாம் இழுத்துட்டோடனே துவரம் பருப்பு சேர்த்துக்கலாங்க.
துவரம் பருப்பு சேர்த்துட்டு நல்லா கறி மிக்ஸ் பண்ணிடலாம். பீர்க்கங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பீர்க்கங்காய் பொரியல் ஆயிடுச்சு, பீர்க்கங்காய் துவையலும் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேங்காய் திருவள் ஒன்று தேங்காய் தேங்காய் திருவளும் சேர்த்துக்கலாம். நான் ரொம்ப பருப்பு வந்து துவரம் பருப்பு தான் சேர்த்துக்குவோம். இது வந்து இப்போ பொரியல் மாதிரி இருக்கும், கூட்டு மாதிரியும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.